அதில் அந்த பிள்ளையாரோட ஸ்லோகம் சொல்லிவிட்டு அதுக்கு சிம்பிளாக உங்களுக்கு வந்து அர்த்தம் சொல்லிவிட்டு அந்த ஸ்லோகத்தை எப்போ பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் கடைசியில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதே மாதிரி வேறு ஏதாவது ஸ்லோகம், கடவுளோட ஸ்லோகம் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு வந்து கமெண்ட் கொடுங்க. இப்போ நம்ம வந்து ஸ்லோகத்துக்கு போயிடலாம். ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்ரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வ கார்யேஷு சர்வதா. இவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான ஸ்லோகம். நிறைய பேருக்கு இந்த ஸ்லோகம் கூட தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நம்ம முதல்ல வந்து ஒரு பிள்ளையார் கடவுள்கிட்ட இருந்து நம்ம ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இந்த Pillaiyar slokam வந்து சொல்லியிருக்கோம். இந்த ஸ்லோகம் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் பிஸ்னஸ்ஸு இல்லை உங்களுக்கு என்ன தேவைகள், நீங்கள் அந்த தேவைகளுக்காக நீங்கள் வந்து ஒரு முயற்சி வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ வந்து இந்த ஸ்லோகத்தை வந்து நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அந்த முயற்சி பண்ணும் போது நம்மளோட உழைப்பும் வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் இருக்க போது, நம்மளோட உழைப்போட கூட நம்மளுக்கு கடவுளோட துணையும் இருக்கும் போது நம்மளுக்கு எந்த விதமான ஒரு தோல்விக்கும் வாய்ப்பே கிடையாது. நம்ம முழு நம்பிக்கையோடு இந்த ஸ்லோகத்தை சொல்லி நம்ம வந்து பிள்ளையாரை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அவசியம் நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே நல்லபடியாக வெற்றி பெறும். உங்களுக்கு முன்னாடி அந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போ அந்த அர்த்தம் என்ன அப்படின்னா, வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப. வக்ரதுண்ட மகாகாய, மகாகாய அப்படின்னா நல்லா பெரிய உருவம். பிள்ளையாரோட உருவம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல பெரிய உருவமாக இருக்கும். அந்த பெரிய உருவமாக இருக்கக்கூடிய விக்னேஸ்வரர் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோட்டி சமப்பிரப. ஒரு சூரியன்னா நம்மளுக்கு எவ்வளோ வெளிச்சம், கோட்டி சூரிய சமப்பிரப, சூரிய கோட்டி சமப்பிரப. அந்த கோடி சூரியன் சேர்ந்ததுன்னா எவ்வளோ பிரகாசமாக இருக்குமோ அந்த பிரகாசமாக வந்து விக்னேஸ்வரராக இருக்கக்கூடிய பிள்ளையார் வந்து அவ்வளோ பிரகாசமாக இருக்காராம். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. எனக்கு வந்து தடைகளை நீக்கி எல்லா விதமான காரியங்களிலும் எல்லா நேரத்திலும் எனக்கு தடைகளை நீக்கி எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த ஸ்லோகத்துக்கு உண்டான அர்த்தம். மறுபடியும் அந்த ஸ்லோகத்தை ஒரு தூரம் சொல்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ கார்யேஷு சர்வதா. ராம் ராம்.